அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். உண்மையான தலைவர்னா யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? நல்ல பலசாலியா, இல்லனா நல்ல பேச்சு திறமை இருக்கிறவங்களா, இல்லனா அறிவாளியா? இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா வேற ஒரு முக்கியமான பண்பு உண்மையான தலைவருக்கு தேவைன்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். முன்னொரு காலத்துல அரசர்கள்லாம் ஆட்சி புரிஞ்சுட்டு வந்த அந்த காலத்துல ஒரு அரசர் இருந்தாரு. அவருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தாரு. அந்த அரசர் தனக்கு அப்புறமா அந்த மகனுக்கு முடிசூடணும்னு விருப்பப்பட்டாரு. அதனால தன்னுடைய மகன் நல்ல போர் பயிற்சி எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இந்த பதவிக்கு ஏத்த தலைவரா மாறணும் அப்படின்னு அந்த அரசர் விருப்பப்பட்டாரு. அதுக்காக ஒரு திறமையான பயிற்சியாளர்கிட்ட போய் அரசர் தன்னுடைய மகனை சேர்த்து விட்டாரு. அந்த குரு அரசரை பார்த்து 6 மாதங்கள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொன்னாரு. 6 மாதங்கள் கழிச்சு ஞாபகமா அந்த அரசரும் பயிற்சி பாசறைக்கு போனாரு. அங்க அவருடைய மகன் ரொம்ப ஆக்ரோஷமா பயிற்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த இளவரசரோட தோள்கள் திணவெடுத்து இருந்துச்சு. அங்க இருக்கிற தூண்கள், பலகைகள்னு எல்லாத்துலயுமே அந்த இளவரசரோட கைகள் பதம் பார்த்திருந்துச்சு. அந்த இளவரசரோட உடம்பெல்லாம் தழும்புகளால நிறைஞ்சு இருந்துச்சு. அத பார்த்த அரசருக்கோ ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. அரசர் பூரிப்போட அந்த பயிற்சியாளர்கிட்ட போய், ரொம்ப நன்றி குருவே, என்னுடைய மகனை நான் அழைச்சிட்டு போலாமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த குரு அரசர்கிட்ட, அவன் இன்னும் தயாராகல, இன்னும் 6 மாதங்கள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அரசருக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. அடுத்த 6 மாதங்கள் கழிச்சு திரும்பவும் அரசர் அங்க வந்தாரு. அப்போ தன்னுடைய மகனை பார்க்கும்போது தன்னுடைய மகன் ஒரு மாமிச மலை போல இருந்த அந்த பயிற்சி பாசறையிலேயே மிகச்சிறந்த வீரன் கூட மோதிக்கிட்டு இருந்தாரு. மாமிச மலை தான் வெற்றி பெறுவாருன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்த அந்த கணத்துல சட்டுன்னு அவரை திருப்பி புரட்டி போட்டு வீழ்த்தி சீற்றத்தோட கர்ஜனை செஞ்சாரு அந்த இளவரசர். அத பார்த்ததும் அரசருக்கு ரொம்ப பெருமையா போயிடுச்சு. பயிற்சியாளரை பார்த்து, இப்போ நான் அவனை அழைச்சிட்டு போலாமா அப்படின்னு கேட்டாரு அந்த அரசர். அதுக்கு அந்த குரு, இல்ல, அவன் இன்னும் தயாராகல, இன்னும் 6 மாதங்கள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. தயக்கத்தோட விடை பெற்ற அரசருக்கு மேலும் குழப்பமா இருந்துச்சு. அதோட நாட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாரு. அடுத்த 6 மாதங்கள் கழிச்சு திரும்பவும் பயிற்சி பாசறைக்கு அந்த அரசர் வந்தாரு. அப்போ தன்னுடைய மகனை பார்த்தாரு. அப்போ அந்த இளவரசர் சண்டை நடக்கிற இடத்துல இருந்து விலகி நண்பர்கள் கூட சேர்ந்து மழைய பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அரசர் பயிற்சியாளரை சந்திச்ச முதல் நிமிடத்திலேயே பயிற்சியாளர் சொன்னாரு, இப்போ அவன் தயாரா இருக்கிறான், நீங்க அழைச்சிட்டு போலாம் அப்படின்னு சொன்னாரு.
அரசருக்கு ஒண்ணுமே புரியல. அரசர் கேட்டாரு, என்னுடைய மகன் ஆக்ரோஷமா பயிற்சி செஞ்சுட்டு இருக்கிற போதெல்லாம் நீங்க அவன் தயாரா இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா அவன் இப்போ அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அழைச்சிட்டு போக சொல்றீங்களே, ஏன் குருவே அப்படின்னு அரசர் தன்னுடைய சந்தேகத்தை கேட்டாரு. அதுக்கு அந்த பயிற்சியாளர் சொன்னாரு, அரைகுறையோட உச்சம்தான் ஆக்ரோஷம், வீரத்தோட உச்சம் எப்பவுமே அமைதிதான் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த அரசர், புரியலையே, இன்னும் தெளிவா சொல்றீங்களா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த குரு ஒரு சின்ன புன்னகையோட சொன்னாரு, எப்போ ஒருத்தனுக்கு திறமை குறைவா இருக்குதோ, எப்போ ஒருத்தனுக்கு தன் மேல நம்பிக்கை இல்லாம இருக்குதோ, அப்போதான் ஒருத்தன் ஆக்ரோஷமா இருப்பான். எப்போ ஒருத்தனுக்கு மத்தவங்க மேல அன்பும் கருணையும் பாசமும் வருதோ, எப்போ ஒருத்தன் முழு திறமையையும் அடைறானோ, அப்போ அவன் அமைதியில ஐக்கியமாயிடுவான். அதுதான் ஒரு தலைவனுக்குரிய உண்மையான தகுதி. உங்களுடைய மகன் நாடாளுற தகுதியை அடைஞ்சிட்டான், அவனை நீங்க இப்ப தாராளமா கூட்டிட்டு போலாம் அப்படின்னு குரு சொன்னாரு. அரசரும் சந்தோஷமா தன்னுடைய மகனை அழைச்சிட்டு போனாரு. இந்த கதை நம்மளுக்கு சொல்ற பாடம் ரொம்ப அழகானது. ஆரம்பத்துல அந்த இளவரசர்கிட்ட வேகம் இருந்துச்சு, வீரம் இருந்துச்சு, ஆனா அமைதிங்கிற முதிர்ச்சி மட்டும் இல்ல. நமக்கு அரைகுறை அறிவு இருக்கும்போதுதான் அதை நிரூபிக்கிறதுக்காக நம்ம சத்தம் போடுவோம், மத்தவங்க கிட்ட போட்டி போடுவோம். ஆனா முழுமையான அறிவு வரும்போது ஒரு நிறைகுடம் மாதிரி நம்ம அமைதியாயிடுவோம். உண்மையான தலைமை பண்புங்கிறது அடுத்தவங்களை பயமுறுத்துறதுல இல்ல, அன்பாலையும் அமைதியாலையும் அவங்கள அரவணைச்சுக்கிறதுல தான் இருக்குது. எப்போ உங்களுக்குள்ள இருக்கிற ஆணவம் அழிஞ்சு கருணை பிறக்குதோ அப்போதான் நீங்க ஒரு முழுமையான மனிதனா மாறுறீங்க. அப்போதான் உண்மையான தலைவனாவும் நீங்க மாறுறீங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தித்த மனிதர்கள்ல யாரு உண்மையான தலைவன்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.